ஹாய் செல்லங்களா, நான் உங்க அழகு ரகசியங்கள் தோழி. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட உங்களை சந்திச்சிருக்கேன். இந்த டாபிக் பத்தி பேசவே பலரும் தயங்குவாங்க. ஆனா இது ரொம்பவே இயல்பான, ஒவ்வொரு பெண்ணும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுதான் நம்ம Vagina Hair அல்லது pubic hair பத்தின சில ரகசியங்கள். உங்க மனசுல ஓடிட்டு இருக்கிற எல்லா கேள்விகளுக்கும் இன்னைக்கு ஒரு தெளிவான பதில் கிடைக்கும்னு நம்புறேன்.
பிரைவேட் பார்ட்ல முடி ஏன் வளருது? Shave பண்ணலாமா கூடாதா? நேச்சுரலா விட்டுடுறது நல்லதா இல்ல ஷேவ் பண்றது சேஃபா? இந்த மாதிரி கேள்விகள் அடிக்கடி உங்களை யோசிக்க வைக்குதா? கவலைப்படாதீங்க, இது ஒவ்வொரு பெண்ணுக்கும் வரக்கூடிய ஒரு இயல்பான சந்தேகம்தான்.
சரி, முதல்ல ஏன் இந்த ஹேர் நமக்கு இருக்கு அப்படின்னு பாப்போம். இது சும்மா அழகுக்காகவோ இல்ல தொந்தரவு பண்றதுக்காகவோ இல்லங்க. இதுக்கு பின்னாடி சில முக்கியமான பயன்கள் இருக்கு. உடலை தொற்றிலிருந்து பாதுகாக்க. நம்ம பிரைவேட் பார்ட்ஸ் ரொம்பவே சென்சிட்டிவான ஏரியா. அங்க பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமிகள் ஈஸியா உள்ள நுழைய வாய்ப்பிருக்கு. இந்த முடி ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி செயல்பட்டு கிருமிகள் உள்ள போறத தடுக்குது. உராய்வை குறைக்க, ஃப்ரிக்ஷன். நாம நடக்கிறப்போ, உடற்பயிற்சி செய்யறப்போ, இல்ல வேற ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் பண்றப்போ சருமத்துக்கு நடுவுல உராய்வு ஏற்படும். இந்த ஹேர் அந்த உராய்வை குறைச்சு சருமம் அரிக்காம புண்ணாகாம பாதுகாக்குது. வியர்வையை உறிஞ்ச. அந்த ஏரியால வியர்வை சுரப்பிகள் நிறைய இருக்கும். இந்த ஹேர் வியர்வைய உறிஞ்சு அந்த இடத்த உலர்வாகவும் சுத்தமாகவும் வச்சுக்க உதவும். இதனால துர்நாற்றம் வராமலும் தடுக்கலாம். செக்ஷுவல் அட்ராக்ஷன், பயாலாஜிக்கல் ரோல்க்கு. இது கேட்க கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஆனா அறிவியல் பூர்வமா இந்த முடி ஃபெருமோன்கள்ங்கிற சில வாசனை திரவியங்களை தங்க வச்சு பாலியல் கவர்ச்சிக்கும் ஒரு முக்கிய பங்காற்றுதுன்னு சொல்றாங்க.
சரி, இப்போ அடுத்த முக்கியமான கேள்விக்கு வருவோம். Shave பண்ணலாமா இல்லையா? இது முழுக்க முழுக்க உங்க தனிப்பட்ட விருப்பம்தான். சிலர் சுத்தமா இருக்கணும்னு நினைப்பாங்க, சிலருக்கு முடி இருக்கிறது பிடிக்கும். எதுவா இருந்தாலும் சில விஷயங்களை நாம கவனமா ஃபாலோ பண்ணணும்.
சுத்தமான பிளேடு, ட்ரிம்மர் ரொம்ப ரொம்ப முக்கியம். துருப்பிடிச்ச பழைய பிளேடுகளை யூஸ் பண்ணவே கூடாது. புதுசு, ஷார்ப்பான, சுத்தமான பிளேடு அல்லது ஹைஜீனிக்கான ட்ரிம்மரை மட்டுமே பயன்படுத்துங்க. இல்லனா இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு அதிகம். சுகாதாரத்தை கடைபிடிங்க. Shave பண்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அந்த இடத்த நல்லா சுத்தம் செய்யுங்க. வெதுவெதுப்பான தண்ணில கழுவுறது நல்லது. ஷேவிங் ஜெல் அல்லது கிரீம். வெறும் சோப்பு போட்டு ஷேவ் பண்றதை விட பிரைவேட் பார்ட்டுக்காகவே இருக்கிற ஷேவிங் ஜெல் அல்லது கிரீமை யூஸ் பண்றது சருமத்துக்கு நல்லது. இதனால உராய்வு குறைஞ்சு ஸ்மூத்தா ஷேவ் பண்ணலாம்.
முடியின் வளர்ச்சி திசையில ஷேவ் பண்ணுங்க. முடி எந்த திசையில வளருதோ அதே திசையில மெதுவா ஷேவ் பண்ணுங்க. எதிர் திசையில ஷேவ் பண்ணா இன்க்ரோன் ஹேர் வர வாய்ப்பு அதிகம். மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுங்க. ஷேவ் பண்ணி முடிச்சதும் ஆல்கஹால் இல்லாத சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு ஏத்த ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுங்க. இது சருமத்தை சாஃப்டா வச்சுக்க உதவும்.
சரி, ஷேவ் பண்ணாம இருந்தா என்ன நன்மை அப்படின்னு கேட்டா அதுக்கும் சில நல்ல விஷயங்கள் இருக்குங்க. ஷேவ் பண்ணாத போது கிடைக்கும் நன்மைகள். இயற்கையான பாதுகாப்பு. நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி முடி தன்னோட பாதுகாப்பு வேலையை நல்லா செய்யும். சரும எரிச்சல் குறையும். ஷேவ் பண்ணும்போது சிலருக்கு ரெட்னஸ், அரிப்பு, எரிச்சல் வரலாம். ஹேர் இருந்தா இந்த பிரச்சனைகள் வராது. இன்க்ரோன் ஹேர் பிரச்சனை வராது. இது நிறைய பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை.
ஷேவ் பண்ணாம இருக்கும்போது இந்த தொந்தரவு சுத்தமா இருக்காது. கூகுள்ல பெண்ணின் வஜைனா ஹேர் ஏன் வளரும், private part hair remove safe தானா, பெண்கள் ஷேவ் பண்ணணுமா இல்லையா, vagina shaving side effects in Tamil, pubic hair health benefits Tamil அப்படின்னு நிறைய பேர் தேடுறீங்க. இந்த வீடியோ உங்க எல்லா கேள்விகளுக்கும் ஒரு தெளிவான பதில கொடுத்திருக்கோன்னு நம்புறேன். சோ மொத்தத்துல வஜைனா ஹேர் பத்தின முடிவை நீங்க தான் எடுக்கணும். உங்க உடல் உங்க விருப்பம். முக்கியமா நீங்க எந்த முடிவை எடுத்தாலும் சுகாதாரமா பாதுகாப்பா இருக்கிறது ரொம்ப அவசியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய அழகு மற்றும் ஆரோக்கிய ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க தோழிகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்த வீடியோல இன்னும் ஒரு சூப்பரான டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பபாய், டேக் கேர்.